என்ன குளிரா இருக்கு. இந்த குளிருக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். ஐஸ்கிரீம் சாப்பிடுறது என்ன, இப்ப நான் ஐஸ்கிரீம் தான் சாப்பிட போறேன்.
ஐயோப்பா, என்ன குளிர், என்ன குளிர். என்ன பண்ணிட்டு இருக்க மோனிகா?
ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
என்னது ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கியா? அது கூடு. நேத்து ராத்திரி என்ன சாப்பிட்ட?
ஐஸ்கிரீம்.
ராத்திரி எவ்வளவு சாப்பிட்ட? அது பத்தாம இப்ப வேற சாப்பிடுறியா? இங்க பாரு, இந்த குளிருக்கு இவ்வளவு ஐஸ்கிரீம் சாப்பிட்டனா உன் உடம்பு கெட்டு போகும்.
அப்பாப்பா ப்ளீஸ்பா, இந்த ஒரே ஒரு வாட்டி சாப்பிட்டுக்கிறேன், கொஞ்சம் கொடுங்கப்பா.
சரி, இப்போ உனக்கு ஏதாவது சாப்பிடணும்னா என்ன பண்றது? பேசாம நேத்து ராத்திரி உங்க அம்மா வாட்டர் மெலன் வாங்கிட்டு வந்துச்சு, அதை சாப்பிட.
ஹை, வாட்டர்மெலனா? எனக்கு வாட்டர்மெலனா ரொம்ப பிடிக்கும்பா. நான் போய் சாப்பிடுறேன்.
சரி சரி, வாட்டர் மெலன் சாப்பிடறத விட்டுட்டு ஐஸ்கிரீம் சாப்பிடுற வேடிக்கையான பொண்ணுமா.
எப்படிங்கப்பா?
வாட்டர் மெலன் சாப்பிடு, எவ்வளவு நல்லது. இந்தா வச்சுக்கோ.
அப்பா கொஞ்சம் நீங்க வெட்டி கொடுங்களேன்.
இந்த டைம்ல யார் போனு? ஹலோ, சொல்லுங்க. நான் தான் நேத்து உங்களுக்கு கால் பண்ணனே, நீங்க எடுக்கலையா?
அப்பா போயிட்டாருன்னா என்ன, இன்னைக்கு நான் வாட்டர்மெலன் விக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. அம்மாவாலையும் தடுக்க முடியாது, அப்பாவாலையும் தடுக்க முடியாது. ஒரே அடியில ரெண்டு துண்டு. யார் இது? டிவில இருந்து சத்தம் கேக்குது போல. என்னது வெட்ட வேணாமா? எங்கேயோ நின்னுகிட்டு அப்பா தான் மிமிக்ரி பண்றாரு போல. அப்பா என்ன என்கிட்ட விளையாடுறீங்களா?
மோனிகா, உன்கிட்ட யாரோ விளையாடல, நான் தான் வாட்டர்மெலன் பேசுறேன்.
வாட்டர்மெலான் பேசுறியா? செம்ம காமெடி. அப்புறம் சிரிக்கிறேன். இப்ப உன்னை வெட்டி சாப்பிட போறேன்.
மோனிகா, உண்மையா நான் வாட்டர்மெலன் தான் பேசுறேன்.
நீ வாட்டர்மெலான் பேசு, யார் வேணாலும் பேசு, நான் சாப்பிட்டு அப்புறம் பேசு.
வேணாம் வேணாம், நான் வாட்டர்மெலன்ல மாட்டிக்கிட்டேன்.
வாட்டர்மெலான்ல மாட்டிக்கிட்டியா? என்னது வாட்டர்மெலான்ல மாட்டிக்கிட்டியா?
ஆமா,
சரி சரி, உனக்கு இப்ப நான் என்ன பண்ணணும்
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு மோனிகா.
சொல்லு. ஹெல்ப்பா?
ஆமா, எனக்கு கண்ணு மூக்கெல்லாம் வச்சு விடுறியா?
வச்சிட்டா போச்சு,
ஐயோ, இப்படி இல்ல, ஒரு பேப்பர்ல கண்ணு மூக்கெல்லாம் வச்சு எனக்கு ஒட்டுறியா?
அவ்வளவுதானே. இதோ செய்யறேன்.
ஐ மோனிகா, எனக்காக கண்ணு மூக்கெல்லாம் வரைஞ்சிட்டியே,
ஆமா, இங்க பாரு.
ரொம்ப சூப்பரா இருக்கு, ஒட்டுறேன்.
இதோ இரு, முதல்ல கட் பண்ணிடுறேன்.
சரி சரி.
அவ்வளவுதான், முடிச்சாச்சு. இங்க பாத்தியா உனக்கு கண்ணு.
சீக்கிரம் ஒட்டு ஒட்டு.
அதோ ஒட்டுறேன். கண்ணு ஒட்டியாச்சு.
மோனிகா, என்னால எல்லாம் பார்க்க முடியுது.
இப்போ உனக்கு வாயும் ஊட்டிடுறேன்.
சீக்கிரம். மோனிகா, நான் எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேனா?
சூப்பரா இருக்க நீ பாக்க.
Thank you Monica, உன்னால தான் என்னால இப்ப நல்லா பார்க்க முடியுது.
அதெல்லாம் சரிதான். எனக்கு இப்ப ரொம்ப பசிக்குது, உன்னை வெட்டி சாப்பிடணும் போல இருக்கு.
இல்ல மோனிகா, நீ என்ன சாப்பிடக் கூடாது. ஏன்னா நான் ரொம்ப ஸ்பெஷல் வாட்டர்மெலன்.
ஸ்பெஷல் வாட்டர்மெலனா? எப்படி?
ஏன்னா நான் தான் பேசுறேன்ல, அதான் ஸ்பெஷல்.
ஆமா, நீ பேசுற, நீ ஸ்பெஷல்ல. இத உடனே எங்க அப்பாட்ட சொல்லணும்.
அதுதான் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேனே, நீங்க தான் அது கேட்காம திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருக்கீங்க. நான் எத்தனை வாட்டி சொல்றது?
அப்பா,
சரி இருங்க, நான் உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு கால் பண்றேன். என்னாச்சு மோனிகா?
அப்பா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த வாட்டர்மெலன் பேசுதுப்பா.
என்னது, வாட்டர் மெலான் பேசுதா?
ஆமாப்பா, வாட்டர்மெலன் பேசுது.
பேசுதா? மோனிகா, உன்னை ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது, வாட்டர் மெலான் சாப்பிடணும்னு சொன்னதுக்காக என்னை கிண்டல் பண்றியா?
இல்லப்பா, உண்மையிலேயே இது பேசும்.
என்ன பேசுமா? எங்க பேச சொல்லு.
வாட்டர்மெலன், எங்க அப்பா கிட்ட பேசு.
ஹாய் வாட்டர் மெலான், நீ பேசுவியா?
ஹாய் மோனிகா அப்பா, நான் நல்லா பேசுவேன்.
ஹாய், உன் கண்ணு மூக்கெல்லாம் உனக்கு ரொம்ப நல்லா இருக்க.
ஹாய். Thanks uncle.
சரி சரி இரு, இவ்வளவு நேரம் நான் யார்கிட்ட பேசிட்டு இருந்தேன்? அப்ப உண்மையிலேயே வாட்டர் மெலான் பேசுதா?
ஆமாப்பா,
மோனிகா, உங்க அப்பாக்கு என்னாச்சு?
நீ பேசுனல அதான் அவர் ஆச்சரியப்பட்டு மயக்க அடிச்சு விழுந்துட்டாரு. ஒரு நிமிஷம் இரு. அப்பா எழுந்திருங்கப்பா. அப்பா என்னாச்சுப்பா? அப்பா என்னாச்சுப்பா உங்களுக்கு?
மோனிகா, ஒரு கட்ட கனவுமா, ஒரு தர்பூசணி கண்ணு மூக்கு வாயெல்லாம் வச்சுக்கிட்டு பேசுதுமா.
ஒரு நிமிஷம் இருங்க. எங்க இந்த தர்பூசணியான்னு பாருங்க.
மோனிகா அப்பா, உங்களுக்கு என்னாச்சு?
ஐயா மோனிகா, என்னம்மா இந்த தர்பூசணி பேசுது?
ஆமாப்பா, இது ஸ்பெஷல் தர்பூசணி.
ஸ்பெஷல் தர்பூசணியா பேசுதா? ஐயோ, உங்க அம்மா என்ன தெரியுமா மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு வந்தது, தர்பூசணி எல்லாம் பேசுது. என்ன பண்றது? இரு இரு, முதல்ல இதை கட் பண்ணிடுறேன்.
ஏய், நீ வாய மூடு.
நீ என்ன சொல்றது? உன்னை கட் பண்ணதான் போறேன்.
பண்ணுங்க பண்ணுங்க.
கட் பண்ணிடலாமா?
விடுங்க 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 விடுங்க.
என்னை கட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு மந்திரம் சொல்லுங்க.
என்ன மந்திரம் அது?
இல்ல, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். உன்னை வெட்ட தான் போறேன்.
என்ன வெட்டுறதா முடிவு பண்ணிட்டீங்க. ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு என்ன வெட்டுங்களே.
மந்திரத்தையா? எதுக்கு மந்திரம் சொல்லணும்?
மந்திரம் சொன்னா நான் இதுல இருந்து வெளியே வந்துடுவேன்.
சரி, அது என்ன மந்திரம்னு சொல்லு.
கேக்மா தோத்துக்கடா, வாடா நீ போகடா.
என்ன மோனிகா அது? ஏக்குமார் தோ தூக்குடா, வாடா நீ போக்கடா.
சரி விடுப்பா, ஆசைப்படுது சொல்லிடுவோம். ஏக்குமார் தோத்துக்குடா, வெளியே வாடா பொக்கோடா.
நான் வாட்டர்மெலன்
மோனிகா, யாருமா இது? வாட்டர் மெலன்ல இருந்து வந்தேன்னு சொல்லுது. என்ன குளிர், என்ன குளிர். என்ன பண்ணிட்டு இருக்க மோனிகா?
ஐஸ்கிரீம் சாப்பிட போறேன்ப்பா.
என்ன ஒண்ணு சொல்ல சொல்லு. சொல்லு.
நீங்க தான்ப்பா சொல்லணும்.
நான் தான் கேட்டேன் என்ன பண்ணிட்டு இருக்க மோனிகான்னு.
ஓ அப்பா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கேன்ப்பா.
அப்ப கையில எப்படி இருக்குங்க?
நிறுத்து. டைமிங் மிஸ் ஆயிடுச்சு. என்ன சொல்ல?
சொல்லு நீ.
ஆ
என்ன வெட்டிடாத.
அப்பா தான் எங்கேயோ நின்னுகிட்டு.
என்னது வெட்டிடாதியா?
ஓ சாரி.
எங்க இருந்து
என்னது வெட்டிதாதையா? ஆஹா, தெரிந்து போ.
மோனிகா? பழத்தை பார்த்தது அங்கதான் சவுண்ட் வருது. ஆனா நீ நம்பல.
ஏதோ டிவில இருந்து சத்தம் வருது போல. வெட்டிதாதா? என்னது வெட்டிதாதையா? மா சாரிம்மா, இரு இப்படி இதுல இருந்து பேச. என்னது வெட்டிதா? வெட்டி ராதையா?
பொறுமை வார்த்தை ஒரு பொறுமையா சொல்லு.
ஓகே ஓகே. அப்படியா, சரி. அப்புறமா
என்ன மாத்தி பேசு.
மோனிகா அழகா வரைஞ்சிருக்கியே.
எனக்காக கண்ணு
என்ன பேசணும்?
என்ன ஏதோ பேசு.
என்ன பேசணும்? ஒட்டிடணும், அவ்வளவுதான்.
சீக்கிரம் ஒட்டு.
ஆ
அவ்வளவுதான் அவ்வளவுதான், முடிச்சாச்சு. இங்க பாத்தியா உனக்கு கண்ணு.
சீக்கிரம் ஒட்டு ஒட்டு.
அதோ ஒட்டுறேன். அப்ப டபுள் சைட் டேப் எடுத்து கொடுங்க. ஓகேவா?
ம்,
நல்லா தான் நல்லாவையா?
ஒட்டு ஒட்டு.
ஓகே இல்லையான்னு சொல்லு.
ம், ஓகே. வாவ் மோனிகா, என்னால இப்ப எல்லாம் பார்க்க முடியுது.
இப்போ உனக்கு வாயும் ஒட்டிடுறேன்.
ஆ சீக்கிரம்.
இதோ ஒட்டுறேன்.
மோனிகா, நான் எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேனா?
சூப்பரா இருக்க நீ பாக்க. ஹாய் வாட்டர்மெலான், எங்க அப்பா கிட்ட பேசு.
ஹாய் சொல்லாத.
சாரி.
வாட்டர்மெலன் எங்க அப்பா கிட்ட பேசு.